நடைபெறக்கூடிய ரஜபுடைய மாதத்தில் அல்லாஹ் நம் அனைவருக்கும் பரக்கத் செய்வானாக. எதிர்வரக்கூடிய ஷாபானுடைய மாதத்திலும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் பரக்கத் செய்வானாக. புனிதமான ரமதானுடைய மாதத்தை அடைந்து நல்லமல்கள் செய்து இறைவனின் பொருத்தத்தை பெற்று வாழக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி தந்து நல்லருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த தீனுல் இஸ்லாத்தை இத்தனை ஆண்டு காலம் பாதுகாத்து எந்த ஒரு எழுத்தும் மாறாமல் திருக்குர்ஆனையும் கருத்துக்கள் மாறாமல் ஹதீஸினுடைய வாசகங்களையும் இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் 1500 ஆண்டுகள் கடந்ததற்கு பின்னாலும் பாதுகாப்பாக வைத்திருப்பதற்கான அடிப்படை காரணிகளில் ஒன்று இஸ்லாத்தின் ஆரம்ப கால மக்களான சஹாபாக்களிடத்திலிருந்த ஒரு அற்புதமான தியாகம். அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக நிறைய தியாகம் செய்திருக்கிறார்கள். அதனுடைய வரலாறுகளை நாம் அறிந்து அதை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லி மார்க்கத்திற்காக நாம் ஏதாவது செய்ய வேண்டும் அல்லது மார்க்கத்திற்காக ஏதாவது தேவை ஏற்பட்டால் நம்முடைய உயிரையும் கூட மார்க்கத்திற்காக வேண்டி தியாகம் செய்யக்கூடிய அளவிற்கு நாம் ஈமானில் உறுதியோடு இருக்க வேண்டும். ஈமானுக்காக நம்முடைய உயிரை தியாகம் செய்யக்கூடிய அளவிற்கு நம்முடைய ஈமானை உயர்ந்ததாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று நம்முடைய குழந்தைகளை நாம் பண்படுத்த வேண்டும். சஹாபாக்களிடத்தில் பிற்காலத்தில் ஒரு வழக்கம் ஒன்று இருந்தது. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய காலகட்டங்களில் எல்லாம் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு காலகட்டத்திலே புதிதாக ஈமான் கொண்ட மக்களை, புதிதாக அப்பொழுது இஸ்லாத்திற்குள்ளால் வந்திருப்பவர்களை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்து உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இஸ்லாத்தில் ஆரம்ப காலகட்டங்களில் அதிகமாக சிரமப்பட்ட சஹாபாக்களை எல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி அவர்களை பேச சொல்லுவார்கள். நீங்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு ஈமானை ஏற்றுக்கொண்டீர்கள், எவ்வளவு சிரமத்திற்கு மத்தியில் நீங்கள் இஸ்லாத்தில் இருந்தீர்கள், முஸ்லிமாக இருந்தீர்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொன்னதன் காரணமாக நீங்கள் என்ன வேதனையெல்லாம் அனுபவித்தீர்கள் என்று இந்த மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள்னு சொல்லுவாங்க. அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நடந்த கஷ்டமான சிக்கலான விஷயங்களை சொல்லுவார்கள். அதை கேட்டு அந்த மக்கள் தங்களுடைய ஈமானை பலப்படுத்திக் கொள்ளுவார்கள். அது போலதான் நமக்கு நிறைய பயான்களின் மூலம் நிறைய சஹாபாக்களுடைய வரலாறுகள் சொல்லப்படுகிறது. அதை வெறுமனே வரலாறாக கேட்டு கடந்து சென்று விடாமல் அதனுடைய அவர்களுடைய தியாகத்தை நம்முடைய மனதில் நிறுத்தி நாமும் ஈமானுக்கு இஸ்லாமுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தியாகம் செய்யக்கூடிய அளவிற்கு நம்முடைய ஈமானை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு நாம் பார்க்கிறோம், அம்ர் இப்னுல் ஜமூஹ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி அவர்கள் ஆரம்ப காலகட்டங்களில் இஸ்லாத்தை ஏற்றவர்கள், அதாவது மதீனாவிற்கு வந்த ஆரம்ப காலகட்டங்களில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், அவர்கள் ஒரு பெரும் கோத்திரத்திற்கும் ஒரு குடும்பத்திற்கும் தலைவராக இருந்தவர். ஒரு பெரிய கூட்டத்திற்கு அம்ர் இப்னுல் ஜமூஹ் தலைவராக இருக்கிறார். அவர் ஈமானில் எந்த அளவிற்கு உறுதியாக இருந்தார் என்று ஹதீசுகளில் எழுதப்படுகிற பொழுது, அவர்கள் சற்று உடல் ஊனமுற்றவர்கள். அவர்களால் இயல்பாக நடக்க முடியாது, இயல்பாக தன்னுடைய காரியத்தை செய்து கொள்ள முடியாது. அம்ர் இப்னுல் ஜமூஹ் போர்க்களங்களில் கலந்து கொள்ள வேண்டும், போர் செய்ய வேண்டும், ஷஹீதாக வேண்டும். இதுதான் அவருடைய உயர்ந்த லட்சியமாக இருந்தது. நம்மில் சிலருக்கு கடை வீதிகளுக்கு சென்று காய்கறிகள் வாங்க வேண்டும் என்று சொல்லுவதை போல் போர்க்களங்களுக்கு போய் மரணிக்க வேண்டும் என்பதை சஹாபாக்கள் ஒரு பெரும் லட்சியமாக வைத்திருந்தார்கள். அம்ர் இப்னுல் ஜமூஹ் தன்னுடைய குழந்தைகளிடத்தில், தங்களுடைய ஆண் மக்களிடத்தில் பேசுகிறார்கள். உஹது போர் அறிவித்திருக்கிறார்கள், நான் போர்க்களத்தில் கலந்து கொள்ள வேண்டும். குழந்தைகள் அனுமதிக்கவில்லை. உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறது, உடல் ஊனமுற்று இருக்கிறீர்கள், நீங்க எல்லாம் போர்க்களத்துக்கு போலாமா, சரியா வராது, வேண்டாம்னு சொல்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து மன்றாடுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் போர்க்களத்திற்கு வர வேண்டும், போர் செய்ய வேண்டும், ஷஹீதாக வேண்டும், எனக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்கிறான். கேட்பது அவர்கள் போர்க்களத்துக்கு வந்து போர் செய்யணும் அல்ல, அவர்கள் தன்னுடைய உயிரை அல்லாஹ்வுக்காக அர்ப்பணம் செய்ய வேண்டும் என்பது அவருடைய ஈமானின் உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளதாக இருந்தது. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, லைஸ அலல் அமா ஹரஜுன் வலா அலல் அரஜி ஹரஜுன் வலா அலல் மரீதி ஹரஜ். நோயாளிகள், குருடர்கள், உடல் ஊனமுற்றவர்களுக்கு போர்க்களத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அல்லாஹ்வே திருமறையில் லைஸ அலல் அமா ஹரஜுன் என்று தொடங்கி அந்த இறைவசனத்தின் மூலம் உங்களுக்கு சலுகை செய்திருக்கிறார். நீங்கெல்லாம் கலந்து கொள்ள வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுதும் கூட அவர்கள் போராடி போர்க்களத்தில் கலந்து கொள்ளுகிறார்கள், ஷஹீதாகிறார்கள். போர்க்களத்தில் கலந்து தான் சொன்ன மாதிரியே ஷஹீதாகிறார்கள். போர்க்களங்கள் எல்லாம் முடிந்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே வஃபாத்தானவர்களை கொண்டு போய் மதீனாவில் அடக்கச் சொல்லுகிறார்கள். அப்பொழுது அம்ர் இப்னுல் ஜமூஹனுடைய அந்த ஜனாசாவை அங்கிருந்து அகற்ற முடியவில்லை. பூமியில போய் ஒட்டன மாதிரி ஒட்டி கொண்டது. அங்கிருந்து அந்த ஜனாசாவை எடுக்க முடியவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற்பாடு சொல்லுகிறார்கள், இந்த சஹாபி வீட்டிலிருந்து வருகையில் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ், என்னுடைய ஜனாசாவை கூட வீட்டிற்கு கொண்டு வந்து விடாது, நான் போர்க்களத்திற்கு போகணும்னு ஆசைப்பட்டேன், அனுமதி கிடைக்கல, போராடி அனுமதி வாங்கியிருக்கிறேன், மீண்டும் நான் ஒருபோதும் நல்ல விதமாக வீட்டிற்கு வந்துவிடக் கூடாது, ஆக அதிகபட்சமாக என்னுடைய ஜனாசா கூட வந்துவிடக் கூடாதுன்னு சொல்லி துவா செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை சொல்லிவிட்டு அந்த சஹாபியை அங்கேயே அடக்கம் செய்ய சொல்லுகிறார்கள். அவர்களோடு நண்பராக இருந்த இன்னொரு சஹாபியையும் சேர்த்து இரண்டு நபர்களின் கபறுகள் இன்றும் உஹது களத்தில் நமக்கு சாட்சியாக இருக்கிறது என்பதை நம்மால் நேரடியாகவே ஹஜ் உம்ராவிற்கு சென்றவர்கள் பார்க்க முடியும். இதுவெல்லாம் சஹாபாக்கள் மார்க்கத்தின் மீது உண்டான பற்று எந்த அளவிற்கு இருந்தது என்பதை நாம் கவனத்தில் கொள்ளுவதற்காக வேண்டி சொல்லப்படக்கூடிய விஷயங்கள். இன்னொரு மனிதர் வருவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே போர்க்களங்கள் எல்லாம் முடிந்ததற்கு பின்னால் ஈமான் கொண்ட நிலையில் அவர் புதிதாக இஸ்லாத்தை ஏற்ற சஹாபி. போர்க்களங்கள் முடிந்திருக்கும், நிறைய கனிமத்துக்கள் செல்வங்கள் கிடைத்திருக்கும், ரசூலுல்லாஹ் பங்கு வைத்துக் கொண்டிருப்பார்கள். அந்த சஹாபி வருவார், நீங்கள் ஒரு பங்கை எடுத்துக் கொள்ளுங்கள்னு ரசூலுல்லாஹ் சொன்ன பொழுது, நான் இந்த செல்வத்திற்காக ஈமானை ஏற்றுக்கொண்டவன் அல்ல, மாறாக நான் போர்க்களங்களில் சென்று அல்லாஹுக்காக ஷஹீதாக வேண்டும் என்பதற்காக தன்னுடைய விரலை தன்னுடைய கையை தொண்டையில் ஒரு இடத்தில் வைத்து இஷாரா செய்து சொல்லுவார்கள், சுட்டிக்காட்டி சொல்லுவார்கள், இந்த இடத்தில் அம்பு குத்தப்பட்டு ஷஹீதாக வேண்டும் என்பதற்காக நான் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன் என்று சொல்லுவார். பின்னால் ஒரு போர்க்களம் வரும், அங்கே கலந்து கொள்ளுவார். அங்கே அந்த போர்க்களங்கள் எல்லாம் முடிந்ததற்கு பின்னால் அதில் ஷஹீதானவர்களை எடுத்து வருகிற பொழுது எந்த இடத்தில் விரலை வைத்து இந்த இடத்தில் அம்பு குத்தி நான் ஷஹீதாக வேண்டும் சொன்னாரோ அதே இடத்தில் அம்பு பாய்ந்து அவர் இறந்திருப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, இவர்தான் அவரான்னு கேட்பாங்க. சஹாபாக்கள், நாம் யார் ரசூலுல்லாஹ் ஈமான் கொண்ட பொழுது நான் இங்கே அம்பு குத்தி ஷஹீதாகணும்னு சொன்னாரே அந்த சஹாபிதான் என்று சஹாபாக்கள் ரசூலுல்லாஹுக்கு அடையாளம் காட்டினார்கள். ஹதீசுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தன்னுடைய உயிரையும் சரி, தன்னுடைய பொருளாதாரத்தையும் சரி, மார்க்கத்திற்காக தேவைப்படுகிற பட்சத்தில் முழுமையாக வழங்குவதற்கு அவர்களுக்கு துன்யா ஒருபோதும் தடையாக இருந்ததில்லை. அற்பமான வியாபாரங்கள் தான் நம்முடைய இபாதத்திற்கு இடையூறாக இருப்பதை இந்த இடத்தில் நாம் கவலையாக யோசிக்க வேண்டும். ஒரு சின்ன வியாபாரம், ஒரு 10 ரூபாய் லாபத்திற்காக வேண்டி தொழுகையை நாம் விட்டுக் கொள்ளுகிறோம், தொழுகையில் நாம் அட்ஜஸ்ட் பண்ணிக் கொள்ளுகிறோம். ஆனால் அவர்களுக்கு உயிரே ஒரு பெரும் விஷயமாக மார்க்கத்திற்கு முன்னால் இருக்கவில்லை. ஹஸ்ரத்து ஜாபிர் இப்னு அப்துல்லா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ்வுடைய காலத்திற்கு பின்னால் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஜாபிர் இப்னு அப்துல்லா அவர்கள் மார்க்கத்தின் கல்வியின் மீது அதிகமான தேட்டம் உள்ளவர்களாக இருந்தார்கள். அவர்கள் கேள்விப்படுகிறார்கள், மதீனாவில் இருக்கும் பொழுது ஷாம் தேசத்தில் ஒரு சஹாபி இருக்கிறார், அவர் பேர் அப்துல்லா இப்னு உனைஸ். அவர் மறுமை நாளை பற்றி ஒரு ஹதீஸ் வைத்திருக்கிறார், அவர் ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு ஹதீஸை கேட்டிருக்கிறார் என்கிற செய்தி கிடைத்த பொழுது ஒரு ஒட்டகத்தை காசு கொடுத்து வாங்குகிறார்கள். ஒட்டகங்கிறது சமகாலத்தில் ஒரு உயர்தரமான கார் வாங்குவதற்கு சமமானது. அவர் நிறைய காசு பணங்களை கொடுத்து ஒரு ஒட்டகத்தை வாங்கி அதில் ஏறி ஒரு மாதம் பயணம் செய்கிறார்கள். ஒன்றல்ல ரெண்டல்ல, ஒரு மாதம் பயணம் செய்து மதீனாவிலிருந்து ஷாம் தேசத்திற்கு வந்து அடைகிறார்கள். அப்துல்லாஹிபின் உமைசுடைய வீட்டின் கதவை தட்டுகிறார்கள். சொல்றாங்க, நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து ஒரு ஹதீஸை கேட்டிருக்கிறீர்களா கியாமத் நாளை பற்றி? அந்த ஹதீஸை எனக்கு சொல்லிக் கொடுங்கள்னு கேட்கிறாங்க. அந்த ஹதீஸ் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. ஹதீஸை கேட்டுவிட்டு மீண்டும் ஒரு மாதம் பயணம் செய்து வீட்டிற்கு வந்து சேருகிறார்கள். இதுவெல்லாம் ரசூலுல்லாஹ் மார்க்கத்திற்காக வேண்டி ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த ஹதீஸை நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஒட்டகத்தை வாங்கி ஒரு வார்த்தையை, ஒரு ஹதீஸை கேட்பதற்காக 2 மாசம் பயணம் செய்த சஹாபாக்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்கிறார்கள். தன்னுடைய பொருளாதாரத்தையும் தன்னுடைய உடலையும் உயிரையும் மார்க்கத்திற்காக அர்ப்பணம் செய்தார்கள் சஹாபாக்கள். அந்த தியாகத்திற்கு பின்னால் தான் இந்த மார்க்கம் இன்றைக்கு பாதுகாப்பாக இருக்கிறது, நம்மிடத்தில் உயிர்ப்போடு இருக்கிறது என்பதை கவனத்தில் கொண்டு மார்க்கத்திற்காக வேண்டி தியாகம் செய்யக்கூடிய உன்னதமான பெரும் மக்களாக நாம் ஆக வேண்டும். நம்முடைய ஈமானை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சஹாபிகளுடைய ஈமானை போல் பலமுள்ளதாக ஆக்க வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.